Bigg Boss season 8 உண்மையிலே இன்னைக்கு வீடு வந்து கலவர பூமி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். muthukumaran எதுக்கு ஜாக்லினுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாருன்னு தெரியல, ஜாக்லின் எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுதுன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஆனால் muthukumaran என்னதான் ஆனாலும் சரி, ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவால் வந்து நிறைய பலன் அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கேப்டன்சி டாஸ்கில் கூட்டணி போட்டாங்க, சோழியை முடிச்சு விட்டு போயிருச்சு. அதே மாதிரி இந்த டாஸ்க்லேயே வந்து செங்கலா செங்கலா டாஸ்கில் வந்து கூட்டணி போட்டாப்புல கடைசியில் அது வந்து கடைசியில் வாயில வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் விரல் சுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டீம் ஜெயிச்சிருச்சு, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரஞ்சித்தை பார்க்கும்போது, ஏன் சார் உங்களோட ஒரு வயசு சின்ன பொண்ணு டிஃபன் பண்ணி உங்களை பேசுது, கீழ்த்தரமாக பேசுது, உங்களுக்கு பேசக்கூட தெரியாதா? அந்த இடத்துல கூட உங்களுக்கு கோவம் வராது, என்ன சார் நீங்கள் மனுஷனாக தான் சார் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. எப்போ ஆடிஷன் இவரை வச்சிங்களா இல்லை வந்து உள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டீங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கே டவுட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாகவே வந்து வாடி போடி நீ எல்லாம் நடிக்கிறடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்னைக்கு ப்ரொவோக் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கெல்லாம் நம்ம லைவெல்லாம் பார்த்தோம், செம்ம இரிட்டேட்டாக இருந்துச்சு. எதுக்கு இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துச்சு, ரூல்ஸை எவனுமே ஃபாலோ பண்ணவே இல்லை. அப்படி இருக்க போட்டு நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த விதத்தில் வந்து நம்ம பவித்ராவை ரொம்ப பாராட்டி ஆகணும். என்னதான் வந்து கோட்டைக்கு நடுவில் முயலை வைக்காம நம்மளா ட்ரெஸ்ஸுக்குள்ளே வச்சுக்கிட்டு கையில் பிடிச்சிக்கிட்டு இது பண்ணாலுமே எந்த இடத்துலையும் வந்து தரம் தாழ்ந்து வார்த்தைகளை விடவே இல்லை. பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு முறுக்குறாங்க, இது பண்ணுறாங்க, அவ்வளோ ஒரு இதாக அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கவே முடியல. என்னை பொறுத்தளவு வந்து 2 ரவுண்டா 2 முயல், ஒரு முயல் எடுத்துட்டாங்க, அப்புறம் இன்னொரு முயலை உடைக்கிற வரைக்கும் பவித்ராட்டேருந்து வாங்கவே முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு டஃப் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். செம்மையாக விளையாண்டாங்க. நேற்றே நம்மளுக்கு தெரியும், நம்ம sowndarya, அருண், விஷால் டீம் வெளில போயிருச்சு. இன்னைக்கு இருந்த 3 டீமை வச்சு தான் ஆரம்பிச்சாங்க. மழையிலும் பார்த்தீங்கன்னா இடைவிடாது வந்து இது பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி 6 பேர் சேர்ந்து 3 பேர் எதிர்க்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஜெஃப்ரியை 3 பேர் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அன்ஷிதாவை வந்து நம்ம மஞ்சரி பிடிக்கிறது, மஞ்சரி திரும்பி காலை மாட்டி விடுறதுக்கு உடச்சிருவேன் கத்துறதும், மஞ்சரி பெரிய நடிப்பினின்னு சொல்றதும் பார்த்தீங்கன்னா உங்களோட வாக்குவாதங்கள் எக்கச்சக்கமாக போச்சு. திரும்பி வந்து அன்ஷிதா வந்து ஜாக்லின் பிடிச்சிட்டு திரும்பி அடிக்க போயிட்டு தட்டி விட போயிட்டு இதை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா ப்ரொவோக் பண்ணாங்க. அதில் ஒரு மாற்று கருத்தே இல்லவே இல்லை. அப்புறமேட்டு ஃபைனலாக அவங்க வீட்டில் இருக்க கல்லை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு 2.0 வந்து பிக் பாஸ் ஒன்று கொடுத்துருந்தாரு. அதாவது நேற்று விளையாண்ட மாதிரி இல்லை, இன்னைக்கு வந்து முயல் கொடுப்போம், எங்கிட்ட இருந்து வேணால் முயல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா நேக்கா பார்த்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 முயல் எடுத்து அழகாவே வச்சுட்டாங்க. ரஞ்சித் அங்கேருந்து ஒரு 2 முயல் எடுத்துட்டாரு. முத்து ஒரு முயல் தான் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மேலேருந்து ஒரு முயல் வந்துருச்சு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் டீமுக்கு 3 முயல் போயிருச்சு. இப்போ வந்து முத்துட்ட வந்து ஒரு முயல் தான் இருக்கு, இவங்கள்ட்ட 2 முயல் இருக்கு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயலை எடுத்து முத்து எடுத்துக்கிட்டாப்ல. அதில் ஒரு முயல் உடஞ்சிருச்சு. ஒரு முயல் வந்து ஜாக்லின் டீம் எடுத்துக்கிச்சு, ஒரு முயல் பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. அதில் முத்துட்ட இருந்தது ஒரே ஒரு முயல் தான். ஜாக்லின் டீம்கிட்ட 3 முயல் இருந்துச்சு. இந்த கேம் வந்து அவ்வளோ டஃப்பாக போச்சு. எனக்கு விஜய் விஷாலை பார்க்கும்போது நம்ம அன்ஷிதா போகும்போது அன்ஷுன்ட்டு போறாப்ல, இது ஜாக்லின்னா என்ன ஜாக் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு வர்ற. டேய் என்னடா தர்சிகா போயிருச்சு அப்படின்றதுக்காண்டி நீ ஆல்ரெடி மன்மதன் மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருந்த, இப்போ இப்படியாடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. ஃபைனலாக அந்த டாஸ்க்கை பார்த்தீங்கன்னா பிக் பாஸும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. மழை வேற பெஞ்சிக்கிட்டே இருக்குது, நைட்டு வரைக்கும் போகுது, அடிச்சுக்கிட்டு சேர்த்தாலும் சேர்த்து போயிடுவாங்க போல இருக்குது. அதனால் நம்ம ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக முயல்கள் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் டீம் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, முத்து வந்து தோத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. கூட்டணி தர்மத்துக்காண்டி இது பண்ணலை. ரயான் வந்து அவனுக்காண்டி விளையாண்டான். 10 தடவை வந்தால் 8 தடவை நாங்கள் தான் நின்னோம். ரயான் அவனுக்காகவே விளையாண்டான். ஜாக்லின் அந்த இடத்துல ஏற்று, டேய் முடிஞ்சு போச்சுடா, அவன் விளையாண்டாலும் இது பண்ணாலும் அவன் அவன் ஜெயிக்கிறவன் தான் பார்ப்பான், நீ கூட்டணி தர்மம்னு சொல்லிட்டு என்ன அரசியல் கூட்டணியா அது? முத்து பண்ணுறது எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் நிறைய வேலைகளை முத்து இன்னைக்கு பார்த்தாப்புல. இங்கிட்ட வந்து தீபக்டே மஞ்சரிக்கிட்டே ஒரு மாதிரி பேசுறாரு, இங்கிட்ட வந்து ஜாக்லின்ட்ட ஒரு மாதிரி பேசுறாரு, அங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை ஏற்றி விட்றாரு. அதை பற்றி நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு, எதனால ஏற்றி விட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக அந்த டாஸ்க் வந்து ஜெயிச்சிட்டாங்க. வந்துட்டு நாமினேஷன் ஃப்ரீ வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டம் வருது. அதில் வந்து பிளாஸ்மா முன்னாடி வந்து நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து லிவிங் ஏரியாவில் உட்காந்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜாக்லின்ட்ட சொல்லும்போது ஜாக்லின் அண்டு ரஞ்சித் ரயான் இவங்க 3 பேர் டிஸ்கஸ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் அவன் அவனுக்கு தான் வேணும், நான் தான் வந்து டிஃபெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவன் அவன் போராடிக்கிட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஜாக்லின் ஸ்மார்ட்டாக வேற லெவலில் ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சார் இந்த இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வேலைக்கு ஆகாது, உங்களை தவிர வேற யாருக்கு சார் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டை போட்டு விட்டாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா, ஏம்மா இந்த இடத்துல தேவையில்லாத வேலை எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு தான் முடிஞ்சு போச்சு. இல்லைம்மா அப்படி எனக்கு சொல்ல முடியாது, வேற யாரும் எனக்கு ஆப்ஷனே கிடையாது, இது எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு பிடிச்ச புடியாக நின்றுருந்தார். இந்த இடத்துல என் தலைவன் அருண் இருந்திருந்தான்னு வச்சுக்க, அவன் ஸ்டாண்டெல்லாம் எவனுக்குமே வராது, அருணுக்கு தான். என்னை தவிர இன்னொரு ஆளுக்கு அப்படின்னா அர்ச்சனா அருண் கூட சொல்லுவேன் அப்படின்னு கூட சொல்லுவான ஒழிய வேற யாரும் அவன் சொல்லியிருக்க மாட்டாப்புல. அப்படிப்பட்ட ஆள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வேணும் அப்படின்றது வந்து அவர் சொல்லாமல் எனக்கு அப்புறம் கேப்டன் காதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்றி விட்டாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் இவரை வார்த்தைகளை விட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணல, ஏதோ ஏதோ கண்ட வார்த்தைகளை இவரை பற்றி விடுறது, அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கம்மா, அதெல்லாம் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, நான் இப்படி கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வலிக்காத மாதிரி அடிக்கிறேம்மா, உன்னை வலிக்காத மாதிரி அடிக்கிறேம்மா அப்படி அடிச்சுட்டு இருக்காரு. நீ என்னை எப்படிம்மா அந்த வார்த்தையை சொல்லலாம், முத்து கூட நீ தானேம்மா ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ண, நீனு ரயான் எல்லாம் பிளான் பண்ண, என்கிட்ட வந்து ஏதாச்சும் கன்வே பண்ணீங்களா சார், இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம் சார், இந்த மாதிரி நீங்கள் இருங்க சார், இந்த மாதிரி தடுங்க சார். இவர் கோட்டையை தவிர எங்கேயுமே வரமாட்டார். கேட்டால் இவர் கூப்பிட்டாதான் வருவாரா, அதில் என்ன லாஜிக்னு எனக்கு தெரியவே இல்லை. அந்த இடத்துல அவர் வந்து பிடிச்சபடியாக நின்றுருக்கணும்ல. இல்லைம்மா இது நீ பேசுறதெல்லாம் தப்பு, நீ உன் வயசு என்ன என் வயசு என்ன, ஒரு சின்ன பொண்ணு இவரை ப்ரொவோக் பண்ணிட்டு ப்ரொவோக் ஆகிட்டு ரயானுக்கு கொடுக்க வைக்கிது அப்படின்னா, ஏன் சார் உங்களுக்கு 2 படம் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களை பிக் பாஸ்க்கு ஆடிஷன் எடுத்தாங்களா இல்லை வந்து தலைமை உள்ளே போட்டோம் அப்படின்னு சொன்னாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. எனக்கெல்லாம் பார்க்கும்போது கடுப்பாயிருச்சு. நம்மளுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா டிஃபெண்ட் பண்ணுற ஒரு திறமை கூட அவர் வளர்த்துக்க மாட்டேங்கிறார். இல்லையா இல்லை இதுதான் மனுஷனா, ஒன்றுமே எனக்கு புரியவே மாட்டேங்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காயினை ஊற்றி விட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஃப்ரீ வந்து ரயானுக்கு வந்து அடுத்த வாரம் போயிருச்சு. இந்த வாரம் என்ன டேஞ்சர் சோனில் இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை ரஞ்சித் தான் இந்த வாரம் வெளியில் போகிறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் தான் இப்போ வரைக்குமே வெளியில் வந்திருக்கு. போகிற பேச்சு நாமினேஷன் ஃப்ரீயோட போயிருந்தாருன்னா சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் ரஞ்சித்தை வந்து ஏற்றி விடுறாரு முத்து, இல்லைண்ணே உங்களுக்கு அது கரெக்டாக மாற்றினாங்க பார்த்தீங்களா. இங்கே அருண் வந்து இப்போ கரெக்டாக sowndaryaட்ட சொல்லிட்டு இருக்காரு, நான் முன்னவே சொன்னேன்ல கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன ரயானுக்கு தான் கொடுக்குறாங்க. என்னைய பொறுத்தவரைக்கும் இது ரயான் டிசர்வ் அப்படியான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. அவன் அவனுக்காக விளாண்டுட்டு ஒரு மாதிரி தான் விளையாண்டுட்டு இருந்தான். இது ஜாக்லினுக்கு போயிருந்தா கூட ஓகே, ஏன்னா டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க. அன்ஷிதா வந்து அடித்தாலும் இது பண்ணாலும் இங்கே அடிபட்டு உடம்பு ஃபுல்லாக அடிபட்டு வேற லெவலில் விளையாண்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டஃப்பாக விளையாண்டது அப்படின்னா முத்து டீம் வேற லெவலில் விளையாண்டாங்க. ஆனால் கடைசியில் இவங்க கூட ஸ்ட்ராட்டஜி போட்டு அவனுங்களும் மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க, அவனுங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முத்துவோட கிராஃப் என்னைய பொறுத்த வரைக்கும் இறங்கிக்கிட்டே வருது. என்னைக்கு அவர் ஜாக்லின் கூட வந்து கூட்டணி சேர்ந்தாரோ கேப்டன்சியை விட்டார், எனக்கு இந்த டாஸ்க்கை விட்டார், தொடர்ந்து சறுக்கிக்கிட்டே இருக்காரு. ஜாக்லின் muthukumaranஐ நல்லா யூஸ் பண்ணுது. muthukumaranஐ என்ன சொன்னாலும் ஜாக்லின் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. முத்து ஜாக்லின் என்ன சொன்னாலுமே எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. என்ன கதைன்னே நம்மளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். நாளைக்கு பொறுத்தளவு யார் பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து தலைவர் டாஸ்க்கு அனுப்புவாங்க. ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இந்த டாஸ்க்கை ஒழுங்காகவே விளையாடாது, கையாளாது, மிழுக்காமல் நின்றுக்கிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக sowndarya மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு அடியும் வரல, எனக்கு மனசில் அடிபட்டிருக்கு, மனசு வலிக்குது அப்படின்லாம் நம்ம உருட்டிக்கிட்டு இருந்துச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் அதை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லுவாங்கன்னு தோணுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒஸ்ட் பர்ஃபார்மரு. அப்புறம் ரஞ்சித்தை சொல்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அவர் கூட ஃபைனல் வரைக்கும் வந்தார். அன்ஷிதாவையோ இல்லை வேற யாரையும் சொல்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்கில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா டீமும் அவங்களோட எஃபர்ட்டை போட்டு ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணாங்க. அடிபட்டு அவ்வளோ காயங்கள் ஏற்பட செம்மையாக பண்ணாங்க. muthukumaran, மஞ்சரி, தீபக், ஜெஃப்ரி, பவித்ரம் சூப்பராகவே பண்ணாங்க. அன்ஷிதாவும் டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஜாக்லினும் செம்மையாக பண்ணாங்க. யாருக்கு இவனுங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்க போகிறானுங்க, இந்த வாரம் வந்து யார் வெளியில் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.